ஆக்சுவலாக ஃபைனல் டேல இருக்கோம். ஃபைனல் டேல செமிக்கான match Chetti Pichampatti, Rajagopalapuram, Kaikurichi and committee நாலு டீமுக்கும் லாட்டு போடுறாங்க.
வந்துட்டாங்களா? நாலு captain வந்துட்டாங்களா? நாலு டீம் கேப்டனா அந்த யாராருன்னா அதை செலெக்ஷன் பண்ணிருங்க, எந்தெந்த டீமோட விளையாடணும்னு.
கைக்குறிச்சி விசஸ் செட்டியப்பட்டி செட்டிப்பச்சம்பட்டி.
கைக்குறிச்சி விஸ் செட்டி பிச்சாம்பட்டி. அதே மாதிரி இன்னொரு மேட்ச் RAJAGOPALAPURAM VS committee. டோர்னமெண்டோட first semifinal match G K C C versus Rajagopalapuram Gopalakrishnan cricket club. ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஜோர் மேட்ச்சு. முதல் ஒரு ஓவர் பவர் பிளே போட்டு ஸ்டார்ட் பண்ண ராம், லெஃப்ட் ஹேண்ட் பவுலர், அரௌண்ட் ஸ்டம்பில் இருந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நல்லா திருப்பியிருக்காரு லெக் ஸ்பின் வேரியேஷனோட.
நல்லதொரு வீச்சு,
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அக்ரம் பாய் விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல, குயிக்கராக பால் போயிடுச்சு.
நல்லதொரு அடி, நான்கு ரன்களை பெற்று தந்திருக்கிறது ராஜா.
ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு ராஜா. பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை கண்ட்ரோல்டாக ஆனார் ஸ்கொயர் லெக்கில். அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு.
மீண்டும் நல்ல முறையிலே அடிக்கப்பட்ட பந்து, இரண்டு ஓட்டங்கள்.
நல்லா ஸ்டாப் பண்ணார். மிட் விக்கெட்லேருந்து ஸ்கொயர் லெக் வரைக்கும் சூப்பராக விரட்டி வந்து ஸ்டாப் பண்ணார். ரெண்டு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா போக முடியாதுன்னு நினைக்கிறேன். கிளியர் பண்ணிருச்சு. ஆறு. முதல் பால் டாட் பாலாக இருந்தாலும் அடுத்த மூணு பாலில் பன்னெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு ராஜா.
ஆறு ரன்கள்.
ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
மீண்டும் ஒரு சிறப்பான அடி,
பால் பம்பா இருந்துச்சா ஆனால் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார். Super stop fielder.
இரண்டு ரன்கள்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் டிகே. முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் கடைசி பாலில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு ராம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு ராஜா அவர்கள்.
முதல் ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ரோஹித் பிராவோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணியிருக்கா.
தூக்கி அடித்தார்,
கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் பட்டுருந்துச்சு. ஆனால் லைனுக்கு வெளில தான் போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஒரு நல்ல அடி,
ஆறு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி விட்டு தட்ட பார்த்தாரு. விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ணாங்க. அம்பையர் விக்கெட் சொல்லிட்டாங்க.
நல்ல முறையிலே
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிவபிரபு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் பார்க்குறோம். ஸோ ரீசெண்ட் டைமில் அண்ணன் ஒர்க்கு காரணமாக வெளில போயிட்டாங்க.
சிவபிரபு புதிய மட்டையாளர்.
விளாட முடியல நிறைய மேட்சஸ். விளாடக்கூடிய பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்த பவுலர் பாபு. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு.
மீண்டும் ஒரு அடி,
அங்கே ஆறு மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு சிவபிரபு.
ஆறு ரன்.
ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் போயிருக்கு, ஃபீல்டர் இருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை திறன்,
நல்ல ஸ்டாப். அங்கே குயிக்கராக கால் பண்ணி ஓட்டாரு. ரெண்டு ரன் சிவா.
இரண்டு ரன்கள்.
சரியான பாஸ்டாக போயிருக்காரு. ரெண்டு ரன். ரெண்டாவது ஓவரோட last one more. Again full டாஸான பாலை தெளிவாக இந்த முறை தட்டி விட்டு போயிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறப்பான அடி.
கவர்ஸில் ரெண்டு ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
அங்கே ஒரு ரன்களை
நல்ல ஸ்டாப்புன்னு சொல்லும்போது த்ரோவில் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு. ஆனால் நோ சொல்லிட்டாங்க ஒரு ரன்னோட. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஸ்டைலிஷாக ஆனார். அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்கார்.
நல்லதொரு மட்டை வீச்சு,
நல்ல ஸ்டாப்புன்னு சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டாங்க.
நோ ஃபீல்டிங்.
பவுண்ட்ரியா லைன் நம்பர் செக் பண்ணி சொல்லுவாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க.
மூன்று ரன்களை ஓட்டம்.
சரி, ரெண்டு ரன்னு சொல்லியிருந்தேன், மூணு ரன் ஓடி இருக்காங்க. ரன்னிங் சரியான பாஸாக போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டு ஓவர்கள் முடிவுற்ற.
எட்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ராம். ஃபர்ஸ்ட் பாலே உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை எடுத்து அடிக்கல.
நல்லதொரு பந்து வீச்சு,
கையிலே வசார் டிக்கே ஒரு ரன் வந்துட்டாங்க. சோன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம கைட்டாக போயிருக்கு.
நல்லதொரு அடி,
ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடுறான்னு பார்த்தா ரெடியாக பாலுக்கு வந்து நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு கேட்சை பிடித்தார் மணி அவர்கள்.
சூப்பராக கேட்சை பிடிச்சாரு senior player மணி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சரத்.
ஆஹா, நல்ல ஒரு பந்து வீச்சு,
தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராமன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு நல்ல பந்து வீச்சு, இரண்டு ரன்களை பெற்று தருமா?
அங்கே கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. குயிக்கராக ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் ஓட்டாங்க.
இரண்டு ரன்கள். அவர்கள் அடுத்த பந்து வீச்சாளர்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பாண்டி.
நல்லதொரு பந்து வீச்சு பாண்டி அவர்கள். சிற
பாண்டியோட செகண்ட் ஒன் இந்த முறையும் தெளிவான இடத்துல பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாண்டி.
மீண்டும் ஒரு அருமையான பந்து வீச்சு பாண்டி அவர்கள்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க.
நல்லதொரு அடி,
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. த்ரோவா அந்த எண்டில் அடிச்சிருக்காரு.
இரண்டு ரன்களை பெற்று தருவார்கள்.
ஆனாலும் போயிட்டாரு சரத். இந்த பால் ரெண்டு ரன்.
சிறப்பானதொரு அடி,
பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணாரு. அங்கே கேப்பில் போயிருக்கு.
மீண்டும் ஒரு சிறப்பான அடி,
பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவரில் வர ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி சிவா பேட்லேருந்து வந்திருக்கு.
நான்கு ரன்களை பெற்று தருகிறது. நல்லதொரு அடி,
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். அண்டராவே போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால்.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து பாண்டி அவர்கள்.
இந்த ஓவரில் வர மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆஹா, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பவுலரே பாலுக்கு போயிடறாருன்னு பார்க்கலாம். பாலுக்கு போயிருக்காரு. நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஆஹா, சிறப்பாக அந்த கேட்சை அவரே பந்து வீசி அவரே பிடித்துள்ளார்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர், கம்பேக்கிங்கான ஓவராக இருந்திருக்கு. ஆறு ரன்னை போட்டு முக்கியமான ஒரு விக்கெட்டையும் பிடிச்சிருக்காரு.
பாண்டி அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்து.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட பாரதி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
ஆஹா, நல்லதொரு பந்து வீச்சு,
கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே மூணு ஃபீல்டர் போனாங்க. யாருமே கேட்சுக்குள்ள ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரன். செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் அப்புன்னு இந்த முறை அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டரை தாண்டிருச்சு. ஆறு அலட்சியமாக அடிக்கப்பட்ட ஆறு.
சிறப்பானதொரு அடி, ஆறு ரன்கள்
அப்பு பேட்டில் இருந்து ஒரு அப்பு அப்பி இருக்காரு.
ஆடிக்கொண்டிருக்கிறார்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல.
மீண்டும் ஒரு அடி,
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா நல்ல கேட்ச், சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு சீனியர் பிளேயர் ராம்.
கேட்சாக
ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனை அடுத்த பால்ல விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு பாரதி.
ராமன் அவர்கள் அருமையாக அந்த கேட்சை பிடித்தார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜோசப். ஃபர்ஸ்ட் பாலே அங்கே ஃபைவ்ஸில் ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சு, ஒரு ரன்.
நல்லது ஒரு பந்து வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருக்குது, பின்னாடியே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லைனா ரெண்டு ரனுக்கான ட்ரையாக இருக்கும்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஒரு ரன்களை பெற்றுத் தருகிறது.
நல்லா ஸ்டாப், ஒரு ரன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து இந்த முறை ஃபுல்லாக மறுகினார்.
ஆஹா,
கீப்பருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாலையும் மறிச்சிட்டாரு.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
இத்துடன் ஓவர் நிறைவு வருகிறது.
நாலு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ஐம்பத்தி அஞ்சு டார்கெட் ஃப்ரம் ஜிகேசிசி.
ஐந்து விக்கெட் இழப்பிற்கு
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த், நான் ஸ்ட்ரைக்கில் செல்வா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண லெஃப்ட் சிவா.
அடிக்கிறார்.
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் அரவுண்ட் the ஸ்டம்பில் இருந்து விலைக்கு போன காரணத்தினால டாட் பால் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட் கொடுக்கல, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சிவா. ஒன் இந்த மாதிரி பேட்டில் குத்தி வந்துச்சு, தெளிவாக பாலை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால். சிவாவோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. அங்கே கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காங்க.
இங்கே ஒரு ரன்னை பெற்றிருக்கிறார்கள்.
ஃபைவ்ஸில் ஒரு ரன். ஒருத்தன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த செல்வா இப்போ ஸ்ட்ரைக்கில் வரட்டி ஆட பார்த்தாரு. தெளிவான இடத்துல அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சிவா.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
பாலரோட ஃபிஃப்த் ஒன் அகைன் உடச்சு போட்டார். தெளிவான இடத்துல அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சிவா.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு சிவா அவர்களால்.
முதல்ல அஞ்சு பால் நாலு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலரோட லாஸ்ட் ஒன் மோர் அகைன் விலகி போனார். கண்டினியூஸாக மூணாவது டாட் பால். மொத்தமாக சிவா பதிவு பண்ணுற ஐந்தாவது டாட் பால்.
ஓவர் சிறப்பாக வீசியுள்ளார் சிவா அவர்கள்.
ஸோ அந்த ஃபஸ்ட்டு ரன்னு போனதுமே பைசில் தான் போச்சு. ஆறு பாலையுமே பேட்ஸ்மேனை ஆட விடாமல் சூப்பராக போட்டிருக்காரு சிவா.
ஒரு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணி மணி
ஓவருக்கு ஒரு ரன்னுக்கு எக்ஸலண்டாக போட்டிருந்தாரு சிவா. செகண்ட் ஓவர் போட மணி.
அவரே
ஃபர்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
முதல் ஏழு பாலாக பேட்ஸ்மேன் ஆட விடாமல் போட்டுக்கிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் ராஜகோபாலபுரம். செகண்ட் ஒன் அகைன் ஒரு dot ball. Third one low கிஃப்டாக போட்டார். கீப்பர் கைக்கு தான் போயிருக்கு. குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை, ரன் அவுட்டான்னு பார்த்தா குயிக்கராக ஓட்டாங்க, ஒரு ரன்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஃபோர்த் ஒன் உள்ள மறுக்கி போனார். அங்கே பவுலர் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடியே ராஜா வந்தார்.
சிறப்பானது ஒரு அடி,
நல்லா டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவுட்.
ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு மணி.
அடுத்த மட்டையாளர்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா டிகே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேனலில் பார்க்குறோம். அங்கே தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு செந்தில்.
ஒரு ரன்கள் மட்டுமே தினேஷ் அவர்களால்.
ஒரு ரன். மணியோட லாஸ்ட் ஒன் மோர் ஸ்டாம்பிளையே போட்டிருக்காரு. இரண்டாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு மணி.
நல்லதொரு போல்ட்.
ரெண்டு ஓவருக்கு மூணு ரன் அடிச்சிருக்காங்க.
ராஜா
மூணாவது ஓவர் போட ராஜா. ஸ்ட்ரைக்கில் டிகே. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் கேட்சுக்கான சான்ஸா பவுண்ட்ரியான்னு பார்த்தா சரத்தையும் தாண்டி போயிடுச்சா?
நல்லதொரு அடி தினேஷ் அவர்களால்.
எஸ், தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டிகே பேட்டில் இருந்து ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணியிருக்காரு.
நான்கு ரன்கள். சிறப்பான அடி தினேஷ்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆகா, மீண்டும் ஒரு அடி.
பால் செம்ம ஹைட்டாக போயிருக்காங்க. அப்பு அண்ட் கார்த்தி பாலுக்கு போனாங்க, ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு.
நல்லதொரு அடி. ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரன் விட்டாங்க. ஸோ போன பாலில் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் டிகேக்கு ஒரு லைஃப் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் விஜி அதில் இழுத்து போட்டிருக்காரு.
நல்ல முறையில் அடித்தார் விஜய் அவர்கள்.
அங்கே கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா சிவா நல்லா டேக் ஆன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவுட்.
மூணாவது பிரேக் த்ரூ. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அக்ரம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்லது ஒரு அடி.
அங்கே லாங் ஆனில் கிளியர் பண்ணியிருக்கு.
ஆகா, மிகவும் சிறப்பானது ஒரு அடி.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு Akram.
ஆறு.
Well start. Next one இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆகா, மீண்டும் ஒரு சிறப்பான அடி.
லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிடுவார்.
ஒரு ரன்களை
ஒரு ரன். மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். மூணாவது ஓவரோட last one more. D K on strike. காலே கொண்டு வந்து போட்டிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு செந்தில். இந்த பால் ஒரு ரன். மூணு ஓவருக்கு பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட சிவா டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
வீசப்பட்ட
சிவாவோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு டிகே. அங்கே ஃபீல்டர் கண்ணா ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஸ்டாப் ஆகிட்டாங்களா ஒரு ரன்னோட.
நல்ல ஒரு அடி.
இந்த பால் ஒரு ரன்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு Siva.
Dot ball. Next one இந்த மாதிரி உடச்சு போட்ட பால் அங்கே கீப்பர் கேட்ச் ஆன் சான்ஸான்னு பார்த்தா நல்ல டேக்கன் ராஜா.
கேட்சுக்கான வாய்ப்பு, விக்கெட்.
அடுத்த விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
சிறந்த ஒரு அடி.
அங்கே ஃபீல்டர் அப்பு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
அங்கு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
எஸ், நல்லா ஸ்டாப். ஒரு ரனோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டம் மட்டும்.
நாலு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஆறு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணுங்கிற நிலைமையில அப்பு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு, Dot ball.
Second one again புள்ளிப்பந்து தெளிவாக போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சு,
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அப்பு. தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
கேட்சுக்கான வாய்ப்பு.
அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்கு ஓட்டங்களை பெறுமா? நான்கு.
அப்போட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்கிறதுக்கு பின்னாடியே ஃபீல்டர் சிவா இருந்தார்.
மீண்டும் ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சு.
அவர் தாண்டி போயிடுச்சு.
அங்கு தடுப்பாளர் சிவா தடுமாற்றம்.
பவுண்ட்ரி பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரிஸ் கொண்டு வந்திருக்காரு.
நான்கு.
ஃபிஃப்த் ஒன் ஆர்டி பவுண்டரியை பதிவு பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜோசப் இருக்காரு.
இதுவும் நான்கிற்கான வாய்ப்பா? இல்லை.
ஒரு run. Last One more இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
come on Akram.
அங்கே கீப்பர் ராஜா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
இந்த கேட்சோட இந்த மேட்சை வின் பண்ணி ராஜகோபாலபுரம் முதல் அணியாக ஃபைனலுக்குள்ளே என்ட்ராகிறாங்க.
சிறந்த ஒரு பந்து வீச்சு. நடந்து முடிந்த முதல் அரையிறுதி போட்டி.